உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை என்ற ஆண்டவரின் கட்டளையை ஏற்று நற்செய்தி சென்றவர் ஓர் ஆலயம் பலவீனமானவர் அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர் கூடியவர் கிறிஸ்துவின் முதன்மை சீடர் இயேசுவின் பல அற்புத செயல்களின் போது உடன் இருந்தவர் மறைசாட்சியாக உயிர் நீத்த முதல் திருத்தூதர் சாகும் தருணத்திலும் அவர் செய்த புதுமை கண்டு பல திருமுழுக்கு பெற காரணமானவர் உலகிலேயே கல்லறை மேல் கட்டப்பட்ட மூன்று திருத்தலங்களில் ஒன்று இவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது போர் வீரர்களின் பாதுகாவலர் சவால்கள் பல கடந்து வந்தவரே புனித யாகப்பர் இவர் சந்தியாகப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார்